அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to next style from Chennai. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான egg pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து மெல்ட் ஆனதும் இல்லை வந்து ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு. இப்போ எல்லாம் வந்து நல்லா அரோமேட்டிக்காக வர வரைக்கும் லைட்டாக வந்து சாட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மசாலாவோட. இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதும் நான் வந்து அஞ்சு முட்டையை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவோடு சேர்த்து கொஞ்சம் மெதுவாக வந்து இதை வந்து லைட்டாக கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் போல் பாஸ்மதி அரிசியை வந்து நான் இந்த மாதிரி வந்து குக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ குக் பண்ணி வச்ச பாஸ்மதி அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியில் சேர்த்துட்டு மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மசாலாவோட. நல்லா அரிசி உடையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணதும் இல்லை ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க மேலே. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் சிம்மில் வச்சு குக் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்பவே சூப்பரான egg pulao வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த சூப்பரான egg pulao ரெசிபியை உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.